நேற்று வந்து வட்டம் பார்த்தோம். இப்போ நான் ரெண்டு வரைஞ்சிருக்கிறேன் இல்லையா? இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேரு வட்டம். அதாவது வட்டத்தின் மையப்புள்ளியிலிருந்து ஓரத்தில் இருக்கிற புள்ளிக்கு வரையக்கூடியது ஆரம். சரியா? இப்போ மையப்புள்ளி வழியே ரெண்டு வட்டத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளியும் இது என்னது? மையப்புள்ளி. வட்டத்தின் மையப்புள்ளியும் ஒரே நேர்கோட்டில் வரைகிற மாதிரி கோடு வரைஞ்சினா அது என்னது? விட்டம். நீ மையப்புள்ளி வழியா எப்படி வச்சு கோடு போட்டாலும் அது விட்டம் தான். இப்படியே போடணும் இல்லை, இப்படி போட்டாலும் விட்டம் தான், இப்படி போட்டாலும் விட்டம் தான். ஆனா ரெண்டு புள்ளிகளை இணைக்கிறதுக்கு நடுவில் என்ன வரணும்? மையப்புள்ளி வரணும். அதான் விட்டம். விட்டம் தான் மிகப்பெரிய நாண். விட்டம் தான் என்னது? மிகப்பெரிய நாண். சரியா? புரிஞ்சுக்கினியா? அப்போ இது என்னன்னு சொல்றோம்? ஆரம். இது என்னன்னு சொல்றோம்? விட்டம். இதை புரிஞ்சுக்கினியா? இப்போ இதுல நம்ம வந்து சில கணக்குகள் போட போறோம். சரியா? இதுல கணக்கு போட போறோம். அதுக்கு வாய்ப்பாடு தனியா. அந்த வாய்ப்பாடு தான் இப்ப எழுத போறேன். எப்படி நீங்க 1 2 2 2 4 3 2 6 படிக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி இதுக்குன்னு ஒரு தனி வாய்ப்பாடு இருக்கு. அந்த வாய்ப்பாடு எதுல இருக்குன்னா புத்தகத்துல, உங்க புத்தகத்துல 5ஆம் பக்கத்துல இருக்கு, 4வது கணக்குல. சரியா? 5வது இதை பார்த்துக்கோ. விட்டம் சமம் 2 பெருக்கல் ஆரம். சரியா? அதே மாதிரி ஆரம் சமம் விட்டம் வகுத்தல் 2. இது பெருக்கல் 2, இது வகுத்தல் 2. இதுதான் இதுக்கு வாய்ப்பாடு. இதுக்கு வாய்ப்பாடு. ஒரு நம்பரை கொடுத்துட்டு ஒரு விட்டத்தை கொடுத்துட்டு இத்தனை சென்டிமீட்டர் தான் விட்டம் இருக்குன்னு கொடுத்துட்டு அதனுடைய ஆரத்தை என்னன்னு கண்டுபிடினா கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா ஆரத்தினுடைய அளவு கொடுத்துட்டு விட்டத்துக்கு எவ்வளோன்னா நம்ம என்ன பண்ணோம்? கண்டுபிடிக்கணும். சரி, ஒரு சின்ன கணக்கு போடலாம் ஃபர்ஸ்ட். இது என்ன சொன்ன? இதுதான் வாய்ப்பாடு. இதுதான் என்னது? வாய்ப்பாடு. இது புரிஞ்சுதா? இப்ப ஃபர்ஸ்ட் கணக்கு பாரு. வட்டத்தின் ஆரம் 2 சென்டிமீட்டர் எனில் விட்டம் எவ்வளவுன்றது கேள்வி. சரியா? இதை எது கொடுத்துக்கிறான்? ஆரம். ஆரம்னா இதை கொடுத்துருக்காங்க. அப்போ ஆரம் 2 சென்டிமீட்டர் எனில் விட்டம் எவ்வளவுன்னு கேக்குறாங்க. நம்ம எதை எடுத்துக்கணும்? இப்போ இதை எடுத்துக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன, இந்த வாய்ப்பாடு எழுதணும். விட்டம் சமம் 2 பெருக்கல். இது என்னது? இங்க ஆரம் எவ்வளவு கொடுத்துக்கிறாங்க? அப்ப 2 போடுற. அப்ப 2 2 எவ்வளோ?
அப்போ 4 தான் விட. 4 இந்த சென்டிமீட்டரை அப்படியே போட்டுக்கணும் நாம. சரியா? சென்டிமீட்டர். அப்போ விட்டத்தை விட எவ்வளோ? விட்டம் வந்து 4 சென்டிமீட்டர். புரிஞ்சுதா? சரி, இப்போ இன்னொரு கணக்கு போடலாமா? இதுல நம்ம வட்டத்தின் ஆரம் 5 சென்டிமீட்டர் எனில் விட்டம் எவ்வளவு அப்படின்றாங்க. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? இந்த வாய்ப்பாட்டை எழுதிக்கணும். வாய்ப்பாட்டை என்ன பண்ணோம்? எழுதிக்கணும். எழுதிக்கிட்டோம். இப்போ எழுதிக்கிட்டோம். 2 பெருக்கல் விட்டம் is equal to 2 பெருக்கல் ஆரத்துக்கு பதில் என்ன எழுதணும்? எவ்வளோ இருக்குதுங்க? அப்போ 5 எழுதணும். ஐ ரெண்டு 10 சென்டிமீட்டர். புரியுதா? அதாவது இது இந்த வாய்ப்பாடை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். விட்டம் கண்டுபிடிக்கிறதுக்கு 2 பெருக்கல் ஆரம். சரியா? இப்போ ஆரம் கண்டுபிடிக்கலாமா? இது 2 கணக்கு போட்டோம். இப்போ வட்டத்தின் விட்டம் 20 சென்டிமீட்டர், அதாவது இது. சரியா? இந்த விட்டம் எவ்வளோ? 20 சென்டிமீட்டர் எனில் ஆரம் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம வந்து எங்க வரணும்? ஆரத்துக்கு வரணும். ஆரம் எப்படி எழுதணும்? ஆரம் சமம் என்ன ஆகுது? விட்டம் பை வகுத்தல் 2. சரியா? அதுக்கு சமம் போட்டுன்னு விட்டம் எவ்வளவு கொடுத்துக்கிறாங்க? 20 பை 2. அப்போ 20 வகுக்கணும். அப்போ வகுத்தா எத்தனை வருது? இதுல எத்தனை ரெண்டு இருக்குது? 20. 20ல எத்தனை ரெண்டு இருக்குது? 20ல எத்தனை ரெண்டு இருக்குதுன்னு வாய்ப்பாடு சொல்லு. எத்தனை ரெண்டு இருக்குது? அப்போ இதை அடிச்சுட்டு இதையும் அடிச்சுட்டு சமம் 10. சரியா? அப்போ எவ்வளோ ஆரம் வந்து 10. அப்போ கடைசியில் என்ன எழுதணும்? ஆரம் சமம் 10 சென்டிமீட்டர். சரியா? இப்போ முடிஞ்சுச்சு. புரியுதா இது? சரி, இன்னொரு கணக்கு போடலாம். இப்போ வந்து திருப்பி என்ன எழுதுறோம்? ஃபர்ஸ்ட் என்ன எழுதுறோம் நம்ம? ஆரம் சமம் விட்டம் வகுத்தல் 2. திருப்பியும் எவ்வளோ இருக்குது விட்டம்? 30 வகுத்தல் 2 சமம் 30ல எத்தனை ரெண்டு இருக்குது? அப்போ 30 ரெண்டால வகுத்தா எவ்வளோ கிடைக்குது? 15. அப்போ 15 சென்டிமீட்டர். எது? ஆரம்.
சரியா? புரியுதா? இப்போ இந்த வாய்ப்பாடை எழுதி இந்த கணக்கு போட்டுக்கோ. இது என்னது? இது என்னன்னு சொல்றோம்? வட்டம் சொல்றோமா? இப்போ இதுல வந்து கோடு வரைஞ்சிருக்கோம். தெரியுதாம்மா? இது மட்டும் தெரியுதா ஃபுல்லா? இதுல வந்து என்ன பண்றோம்? கோடு வரைஞ்சிருக்கோம். இந்த கோடை தான் என்னன்னு சொல்றோம்? ஆரம் சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி இதை என்னன்னு சொல்றோம்? விட்டம். விட்டம் தான் சொல்றோம். அப்போ இந்த விட்டத்துல பாதி தான் என்ன? அது ஆரம். விட்டத்துல பாதி தான் ஆரம். சரியா? அப்போ இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வந்து இது என்னன்னு சொன்னீங்க? இத ஆரம் சொல்றோம். இப்போ இது என்னது? விட்டம். என்னது இது? விட்டம். அப்போ ரெண்டு ஆரங்கள் இல்லையா? விட்டம்ன்றது என்னது? ரெண்டு ஆரங்கள். மையப்புள்ளியில இந்தாண்ட ஒண்ணு, இந்தாண்ட ஒண்ணு. சரியா? நான் இப்ப உங்களுக்கு புரியறதுக்காக பிரிச்சு காமிக்கிறேன். ஆனா எப்படி இருக்கும்? இப்படி ஒட்டின்னு தான் இருக்கும். இதுதான் என்னன்றோம்? விட்டோன்றோம். இதை மட்டும் ஆரம் அப்படின்னு சொல்றோம். புரியுதா? அதே தான் இங்க வாய்ப்பாடுலையும் சொல்றோம். விட்டோன்றது வந்து ரெண்டு ஆரம் இல்லையா? இப்ப விட்டோன்றது எத்தனை பாத்தீங்கன்னா ரெண்டு ஆரம் இல்லையா? அதே மாதிரி ஆரம்ன்றது வந்து என்னது? ஒரு விட்டத்தினுடைய பாதி. ஆரம்ன்றது என்னது? ஒரு விட்டத்தினுடைய பாதி தான் என்னது? ஆரம். அதனாலதான் எதால வகுக்க சொல்றோம்? ரெண்டால. அப்போ எந்த ஒரு நம்பரையும் ரெண்டால வகுத்தா இருக்கிற நம்பர்ல பாதி தான் வரும். எந்த இப்ப 100ல பாதி எவ்வளோ? 50. 100 ரூபா கொடுத்தா அது ரெண்டா பிரிக்கணும்னா 50. இப்போ இது 100 சென்டிமீட்டர் இருக்குதுன்னு வச்சுக்கோ. இதனுடைய ஆரம் வந்து 100 சென்டிமீட்டர். அப்ப இது எத்தனை சென்டிமீட்டர்? இது எத்தனை சென்டிமீட்டர்? சரி, இப்போ இது இந்த விட்டத்தின் அளவு வந்து 50 சென்டிமீட்டர். சரியா? 50 சென்டிமீட்டர்னா ஆரம் எவ்வளோ? 20, இது ஒரு 25, இது 25. சரி, இப்போ இது 20 சென்டிமீட்டர் ஆரம். எவ்வளோ? இது 20 சென்டிமீட்டர் ஆரம். அப்ப விட்டம் எவ்வளோ இருக்கும்? விட்டத்துக்கு என்ன பண்ணணும்? ரெண்டால பெருக்கணும். இது எவ்வளோ சொன்னேன்? 20 சென்டிமீட்டர் ஆரம்னு. அப்ப ரெண்டால பெருக்கணும் எவ்வளோ கிடைக்கும்? இப்ப விட்ட அளவு எவ்வளோ இருக்கும்?
40. அப்ப இது 10ன்னா விட்டம் 20.
20.
இது 5ன்னா விட்டம் 10.
10.
Very good. சரியா புரிஞ்சுதா? இப்போ அப்போ ஆரம்ன்றது வந்து இதுதான். திருப்பி சொல்றேன், இதுதான் என்னது? ஆரம். சரியா? மையத்திலிருந்து விளிம்புக்கு போறது. இப்ப மையத்தின் வெளியே கோடு போச்சுன்னா அது என்னது? விட்டம். இப்ப புரியுதா? ஆரம்னா என்ன, விட்டம்னா என்ன? அதே மாதிரி இதுதான் வாய்ப்பாடு. ஆரம் கொடுத்துட்டு விட்டம் கண்டுபிடிக்க சொன்னா நம்ம கண்டுபிடிக்கணும். விட்டம் கொடுத்துட்டு ஆரம் கண்டுபிடிக்க சொன்னா கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிப்பீங்களா?
Yes, sir.
சரி. இது வந்து உங்களுக்கு வீட்டு கணக்கு.
Yes, sir.
இதை வந்து நீ கணக்கு நோட்டில் போட்டுக்கோ. இது ஆரம் பாரு, இதுக்கு ஆரம் கண்டுபிடிச்சிக்கிறோம், இதுக்கு ஆரம் கொடுத்துருக்கோம், விட்டம் கண்டுபிடிக்கணும் வாய்ப்பாடு எழுதி. அதே மாதிரி இதுக்கு விட்டம் கொடுத்துருக்கோம், என்ன கண்டுபிடிக்கணும்? ஆரம் கண்டுபிடிக்கணும். இதுக்கு ஆரம் கொடுத்துருக்கோம், இதுக்கு விட்டம் கண்டுபிடிக்கணும். இதுக்கு ஆரம் கண்டுபிடிக்கணும், இதுக்கு விட்டம் கண்டுபிடிக்கணும், இதுக்கு ஆரம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு கணக்கு கீழே போட்டு இந்த அட்டவணையை என்ன பண்ணணும்? நிரப்பிட்டு வரணும் நாளைக்கு கணக்குல.
Sir, homework sir எங்களுக்கு.
சரியா? கணக்குல இது ஹோம்ஒர்க்கு.